சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போன்ற விடயங்களாக ஆரம்பமான போர் நிறுத்தம், விடுவிக்கப்படும் பெண் பணைய கைதிகள், gaza போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எதிர்த்து பதவியை ராஜினாமா செய்த பென்குவிர், போர் நிறுத்த ஒப்பந்தம் முறியடிக்கப்பட்டால் ஹமாசுடன் மீண்டும் போர் எச்சரிக்கும் Netanyahu, Israel இன் தண்டனையின்மைக்கு எதிராக சர்வதேச சமூகம் போராட வேண்டும் அழைப்பு விடுக்கும் Iran, Israel மீதான தாக்குதல்களை நிறுத்த நிபந்தனை விதித்த Houthis, அமெரிக்க விமானந்தாங்கி கப்பல் போர்க்கப்பல்களை ஏவுகணைகள் மூலம் குறிவைத்த Yemen. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இஸ்ரேலிய ஆட்சிக்கும் பலஸ்தீனிய எதிர்ப்பு இயக்கமான ஹமாசுக்கும் இடையேயான போர் நிறுத்தம் காசாவில் இன்று அமலுக்கு வருவதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் ஒரு மணி நேர தாமதத்திற்கு பிறகு உள்ளூர் நேரப்படி காலை 11:15 மணிக்கு தொடங்கும் என்று இஸ்ரேலிய பிரதமர் அலுவலகம் முன்னர் அறிவித்திருந்தது. இன்று விடுவிக்கப்படவுள்ள 3 இஸ்ரேலிய பெண் கைதிகளினுடைய பெயர் பட்டியலை Hamas அமைப்பு வெளியிட்டதை அடுத்து கிட்டத்தட்ட 3 மணி நேரம் தாமதத்திற்கு பிறகு காசாவில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துள்ளது. அதன்படி Hamas இன் ஆயுத பிரிவான ஹசாம் படை பிரிவின் செய்தி தொடர்பாளர் அபு ஒபைதா கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இன்று டோமி கோனன், எமிலி டமரி மற்றும் டோரோன் ஸ்டன்பர் கைர் ஆகிய 3 பெண் பணைய கைதிகளை விடுவிக்க முடிவு செய்துள்ளதாக அறிவித்துள்ளார். இதனையடுத்து காசாவில் சிறைபிடிக்கப்பட்ட 3 பேரின் விடுதலை 2 மணிக்கு பிறகு நடைபெறும் என்று பிரதமர் பெஞ்சமின் Netanyahu வின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இன்னும் 4 பெண் பணைய கைதிகள் 7 நாட்களில் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் அது கூறியது. 6 வார ஆரம்பகால போர் நிறுத்த கட்டத்தில் மத்திய காசாவிலிருந்து இஸ்ரேலிய படைகள் படிப்படியாக வாபஸ் பெறுவதுடன் இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர்கள் வடக்கு காசாவுக்கு திரும்புவதும் அடங்கும். இந்த நிலையில் இஸ்ரேலிய துருப்புக்கள் காசாவின் மக்கள் தொகை மையங்களிலிருந்து பின்வாங்க தொடங்குகின்றன. காசாவிலிருந்து இஸ்ரேலிய படைகள் படிப்படியாக பின்வாங்கி வருகின்றன. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் பல இஸ்ரேலிய ராணுவ பிரிவுகளின் துருப்புக்கள் போரினால் பாதிக்கப்பட்ட பலஸ்தீன பகுதியிலிருந்து பின்வாங்கும் காட்சிகளை ஊடக ஆதாரங்கள் வெளியிட்டன. காசாவிலிருந்து சியோனிச படைகள் வெளியேறிய நிலையில் இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர்கள் தங்கள் நிலங்களுக்கு திரும்பி வருகின்றனர். இந்த நிலையில் Israel gaza மீதான தனது முற்றுகையை தளர்த்துவதுடன் மனிதாபிமான பொருட்களை ஏற்றிச் செல்லும் 600 ட்ரக்குகளை அனுமதிக்க உள்ளது. பலஸ்தீனிய எல்லைக்குள் நுழையும் இடங்களில் பொருட்கள் காத்திருப்பதாகவும் உணவு, தண்ணீர், மருந்து மற்றும் தங்குமிட பொருட்களின் விநியோகத்தை அதிகரிக்க தயாராக இருப்பதாகவும் ஐநா மற்றும் உதவி நிறுவனங்கள் கூறுகின்றன.
இதற்கிடையில் Israel இன் தீவிர வலதுசாரி தேசிய பாதுகாப்பு மந்திரி டாமர் பென்குவிர் மற்றும் அவரது தேசியவாத மத கட்சியை சேர்ந்த 2 அமைச்சர்கள் போர் நிறுத்த ஒப்பந்தம் நடைமுறைப்படுத்தப்பட்டதை அடுத்து Netanyahu வின் அமைச்சரவையில் இருந்து ராஜினாமா செய்துள்ளனர். டாமர் பென்குவிர் மற்றும் பெசலல் ஸ்மோட்ரிச் எப்போதும் எந்த போர் நிறுத்தத்தையும் எதிர்த்து வருவதோடு Israel போரின் இலக்குகள் அவற்றையும் அடையவில்லை என்று குற்றம் சாட்டி வருகின்றனர். ஆனால் பென்குவிர் அரசாங்கத்திலிருந்து தற்போது வெளியேறியிருப்பது அரசாங்கத்தின் வீழ்ச்சியை குறிக்காது என்றும் கூறப்படுகிறது. முதல் கட்டத்திற்கு பிறகு மீண்டும் போர் ஏற்பட்டால் அவர் மீண்டும் கூட்டணியில் இணைவார் என்று அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை காசாவில் உத்தியோகபூர்வ போர் நிறுத்தம் தொடங்கப்பட்டதை அடுத்து Hamas இயக்கம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. காசாவில் போர் நிறுத்தத்தின் சாதனை தியாகிகளான எதிர்ப்பு தளபதிகளின் இரத்தத்தால் பெறப்பட்டது. அவர்கள் தங்கள் தேசத்துடன் சேர்ந்து அல் அக்ஷா புயல் போரில் வரலாற்றை படைத்தனர். ஸ்திரத்தன்மை மற்றும் உறுதியுடன் போர்க்களங்களில் முன்னிலை வகித்தனர் என்றும் Hamas அமைப்பு தெரிவித்துள்ளது. தியாகிகள் சலே அல் அரூரி, யக்யா சின்வார் மற்றும் இஸ்மாயில் ஹனியே ஆகியோரின் தியாகத்தையும் Hamas அமைப்பு நினைவு கூர்ந்துள்ளது. இதற்கிடையில் பணைய கைதிகளுக்கான தற்போதைய போர் நிறுத்த ஒப்பந்தம் முறியடிக்கப்பட்டால் Hamas உடன் மீண்டும் போரிடுவதற்கான உரிமையை Israel தக்க வைத்துக் கொண்டுள்ளது என Israel பிரதமர் Benjamin Netanyahu தெரிவித்துள்ளார். இதற்கமைய நடவடிக்கைகள் அமெரிக்காவின் ஆதரவை பெறும் என்று Netanyahu வலியுறுத்தியுள்ளார். ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை கண்டிப்பாக கடைபிடிக்குமாறு Hamas ஐ எச்சரித்த Netanyahu, Hamas ஒப்பந்தத்தை மீறினால் போருக்கு திரும்பும் Israel இன் உரிமையை பைடன் மற்றும் ட்ரம்ப் இருவரும் ஆதரிப்பதாக அவர் மீண்டும் உறுதியளித்தார். நாங்கள் சண்டைக்கு திரும்ப வேண்டுமென்றால் நாங்கள் அதை புதிய வழிகளில் செய்வோம், அதை மிகுந்த பலத்துடன் செய்வோம் என்று Netanyahu அறிவித்துள்ளார். போர் தொடங்கியதில் இருந்து Israel மத்திய கிழக்கின் முகத்தையே மாற்றிவிட்டது என்று கூறினார். எனவே அடுத்தடுத்த கட்டங்களில் பேச்சுவார்த்தை முறிந்தால் அமெரிக்கா ஆதரவுடன் மீண்டும் Israel போரை தொடங்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை போர் குற்றங்கள், மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலைகளை தொடர்ந்து செய்து வரும் இஸ்ரேலிய ஆட்சியின் தண்டனையின்மைக்கு எதிராக சர்வதேச சமூகம் போராட வேண்டும் என்று Iran வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பஹாய் அழைப்பு விடுத்துள்ளார். இஸ்ரேலிய ஆட்சியின் கொடூரமான தாக்குதலால் பலியான அப்பாவி பலஸ்தீனிய குழந்தைகள், பெண்கள் மற்றும் ஆண்களை நாங்கள் நினைவு கூறுகிறோம். இனப்படுகொலை மற்றும் நிறவெறிக்கு எதிராக gaza மக்களின் வீரமிக்க எதிர்ப்புக்கு நாங்கள் மரியாதை செலுத்துகிறோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். போர் குற்றங்கள், மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலைகளை தொடர்ந்து நிலைநிறுத்தி கொண்டிருக்கும் ஆக்கிரமிப்பு ஆட்சி தண்டனையிலிருந்து விலக்கப்படுவதை எதிர்த்து போராடுவது சர்வதேச சட்டம் மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் கீழ் உலகளாவிய பொறுப்பாகும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மறுபுறம் Israel மீதான தாக்குதல்களை நிறுத்த Houthis விதித்த நிபந்தனைகளை Yemen இன் உச்ச அரசியல் கவுன்சில் உறுப்பினர் முகமது அல் புகைதி அறிவித்தார். அல் புகைதி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எதிரான Yemen இன் நடவடிக்கைகளை நிறுத்துவது காசாவிற்கு எதிரான ஆக்கிரமிப்பை நிறுத்துவதையும் டெல் அவிவ் உடன்படிக்கைகளை கடுமையாக பின்பற்றுவதையும் சார்ந்துள்ளது என்று வலியுறுத்தினார். டெல் அவிவ் போர் நிறுத்த மீறல் எதிலேனும் ஈடுபட்டால் சியோனிச ஆட்சிக்கு எதிராக எதிர்ப்பு குழு தனது நடவடிக்கைகளை தொடரும் என்றும் அவர் அடிக்கோடிட்டு காட்டினார். வழக்கம் போல் சியோனிச ஆட்சி ஒப்பந்தங்களை செயல்படுத்துவதை தவிர்க்கிறது. ஆனால் ஒப்பந்தத்தின் உட்பிரிவுகளை சிதைப்பதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்றும் அல் புகைதி மேலும் தெரிவித்தார். அதே நேரம் போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வருவதற்கு முந்தைய இறுதி மணி நேரத்தில் காசாவில் அதிக குற்றங்களை செய்ததற்காக இஸ்ரேலிய ஆட்சியை கடுமையாக விமர்சித்தார். gaza போரின் போது இஸ்ரேலிய ஆட்சி மற்றும் அதன் நட்பு நாடுகளுக்கு எதிரான Yemen நடவடிக்கைகளின் செயல்திறனையும் அவர் வலியுறுத்தினார். இதேவேளை கைப்பற்றப்பட்ட அமெரிக்க கப்பலை விடுவிப்போம் என்று கூறிய அவர் வாஷிங்டனுக்கு அழுத்தம் கொடுப்பதற்காக ஏமனியர்கள் இதை செய்தார்கள் என்றும் தெரிவித்தார். இதற்கிடையில் புதிய ஆக்கிரமிப்பு செயலில் Yemen மீது பலமுறை வான்வழி தாக்குதல்களை அமெரிக்கா நடத்தியுள்ளது. Yemen இல் உள்ள உள்ளூர் ஆதாரங்கள் Yemen நாட்டின் எல்லையில் அமெரிக்காவால் வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக அறிவித்தன. Yemen ஆதாரங்களின்படி அமெரிக்கா 4 முறை வடக்கு சனா மாகாணத்தை குறிவைத்து தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து அமெரிக்க விமானம் தாங்கி கப்பல் மற்றும் அமெரிக்க போர் கப்பல்களுக்கு எதிராக Yemen அரசின் படைகள் கூட்டு நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக Yemen ஆயுதப்படை செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். Yemen ஆயுதப்படையின் செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் யக்யா சாரி அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளார். USS Harry S Truman மற்றும் US போர் கப்பல்கள் வடக்கு செங்கடலில் குறிவைக்கப்பட்டன என்று சாரி தெரிவித்துள்ளார். இந்த கூட்டு நடவடிக்கை பல ஆளில்லா விமானங்கள் மற்றும் கப்பல் ஏவுகணைகளை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்டது. கடவுளின் அருளால் இலக்குகள் வெற்றிகரமாக அடையப்பட்டன. Yemen ஆயுதப்படை நடவடிக்கையானது அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலை அந்த பகுதியை விட்டு வெளியேற நிர்பந்தித்தது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். காசாவில் போர் நிறுத்த காலத்தில் எங்கள் நாட்டின் மீது எந்த தாக்குதலையும் நடத்துவதை தவிர்க்குமாறு செங்கடலில் நிலைப்படுத்தப்பட்ட ஆக்கிரமிப்பு படைகளை நாங்கள் எச்சரிக்கிறோம் என்றும் கடும் எச்சரிக்கையை அவர் விடுத்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.